இவங்க யாரையுமே சாக மாட்டாங்க. ஒரு உலகத்திலே இல்லாத ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு பொதுச் செயலாளராக போட்டு, உலகத்திலே இல்லாத ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கொண்டு வந்து போட்டு என்னென்னமோ நான் கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோவம் வருமா வராதா? நீங்களை போட்டு சாத்துனா தானே கொஞ்சம் நஞ்சம் இளைஞர்களாவது ஓ விஜய் பண்றது அரசியல் இல்லை அப்படின்னு இன்னும் ஒன்று கொஞ்சம் கூடுதலாக சாத்திடுறாப்புல. நம்பர் ஒன்று பத்திரிகையாளர் அவரு. அவர் மூஞ்சில மூடி மம்மி ஆகிட்டாங்க ஒரு நேரத்துல. மம்மிக்கு சுத்துவாங்க மாதிரி ஆகிட்டான். அவன் என்ன பண்றதுன்னு தெரியல, பொம்மை மாதிரி நினைச்சுன்னு இருக்கிறான். ஒரு பொண்ணு பாருங்க கட்சியில ஏ அப்படின்னும் எல்லாருக்கும் அவர் விளையாட்டு பொம்மை மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டான்.
சார் அவருமே அதை வந்து பெருசா ரியாக்ட் பண்றாங்க.
பெருசா எடுத்துக்காம அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு சார்.
ஏன் லைவ்ல இருக்காருங்க அவரு.
ம்.
லைவ்ல பொக்குன்னு மூஞ்சில குத்துவாரு போடா அப்படிங்க. அப்ப அவர் வேற என்ன பண்ண முடியும்? லைவ்ல அங்க போய்கிட்டு இருக்கு, இவன் அப்படியே பாக்குறான். இவரு லைவ்ல இருக்கிறத அவன் சாதகமா எடுத்துக்கிறான். என்னடா இது, இந்த பொம்மை என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒன்னா சுத்ரா துணிய ஒருத்தன் தலப்பா கட்ட பாக்குறான், மறுபடியும் தோல்ல போடுறான், கட்சியில மூஞ்ச மூட்டுவாங்க. இப்ப அதெல்லாம் தாண்டிட்டான். அப்படியே முன்னாடி இருந்து இப்படி ஆடி நேகிறான். இந்த ஒன்னு ஆட்டம் எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, குதிரை ஓட்டு. அது தேவைக்கு அவருடைய ஸ்பெஷல் ஆட்டமா போயிடுச்சு. நம்ம விஜயே அரசியல் படுத்த வேண்டியதா இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மைக்கை நீட்டினீங்கன்னா மைக் எடுத்துட்டீங்கன்னா கம்முன்னு இருப்பார். மறுபடியும் மைக் கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துட்டீங்கன்னா கம்முன்னு இருப்பார். மைக்கு நீட்டினீங்கன்னா அப்படி மல்லி மல்லி அப்படி. அதை பார்க்கும்போது எனக்கு இந்த வடிவேலுக்கு மல்லி மல்லின்னுவான் அப்படின்னுவாப்ல. இப்ப கூப்பிட்டு கேட்டா அனிதாவா யார் அதுன்னு கீர்த்தி சுரேஷ், திரிஷா, நயன்தாரா இதான் தெரியும். அனிதா யாரு? தலைவரை நீட்டுக்காக செத்து போனான். நீட்டு நீட்டுனா தலைவர் அந்த மாதிரி ஓ திமுக எல்லாம் எதிர்க்கிறாங்களா, நம்ம கூட நீங்க கூட எழுதி கொடுத்தீங்க படிச்சுன்னு. ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அது நீட்டு சரி. அனிதா அனிதா உயிர். ஓ நீங்க கூட போனீங்களே தலைவர் வீட்டுக்கு. நான் பல பேர் வீட்டுக்கு போய்க்கிறேன் நைட்ல, அதனால நீ சொல்லு எந்த வீடு. உங்க டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா உங்களுக்கு அரசியல் தெரியாது, உங்களுக்கு எதுவுமே தெரியாது அரசியல் பத்தி. ஆனா நான் ரசிகனா உங்களை ரசிக்கிறேன். அரசியல்னு வரும்பொழுது நீங்க சொல்றீங்களா திமுக அதிமுக வேணாம், ரைட், நான் அதை ஏத்துக்கிறேன், நான் seeman ஆதரிக்கிறேன். இதற்கு நீங்க seeman விஜயை அடிச்சாதான் முடியும். வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு பயணம் போயிருக்காரு. அமித்ஷாவை சந்திக்க போறாருன்னு சொல்றாங்க.
நைட்டு சந்திக்கிறாராம
காலையில இருந்து தலைப்பு செய்தி அதான் சார்.
ஆமாங்க சார்.
அடிமை அதிமுகவை அழைத்த எடப்பாடி, அப்படியா?
இல்ல சார், அமித்ஷாவை சந்திக்கிறார்.
இது சொன்னா இப்பெல்லாம் நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்ன அடிமைன்ற அந்த ஆள் தான் அவங்களோட சேர்ந்துட்டு அண்ணாமலை நீக்கிட்டாங்களே, அப்புறம் எங்கேயும் அடிமை அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் கூட்டணி கட்சி தலைவர் இன்னொரு கூட்டணி கட்சி தலைவரை பார்க்க போறார். இப்போ செங்கோட்டையன் போனார்னா எதுக்கு போகணும்னு கேட்கலாம்.
ம்
நம்மளால் அது கேட்க மாட்டான். செங்கோட்டையன் போறார், முடிந்தது, மிக நீண்ட பேச்சுவார்த்தை, அவர் சந்திச்சார். எடப்பாடி அவ்வளோதான், அதிமுக அப்படி இப்படின்னு. ஆனால் இவர் போனால் அடிமைத்தனமாக போயிடார், இவரே பார் இங்கேருந்து இவரே போறார். அப்போ அங்கே தான் அமித்ஷா இங்கே வந்தார். அதுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த நீங்கள் ஊடகங்களை, இங்கே இருக்கிற ஊடகங்களை இந்த இவர் டிடிவிக்கு செங்கோட்டையன் கொடுத்த அந்த வைப்பை அப்படியே கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. டிடிவி நாலு வருஷம் முன்னாடி சீண்ட ஆளே கிடையாது, நாலு வருஷமா. இப்போ இவருக்கு கொடுக்குற அந்த வைப்பு, இவர்கிட்ட மைக்கை நீட்டி எதாவது கேட்கறது, அவர் ஏதாவது சொல்றது, இதெல்லாம் கழிச்சிட்டு பாருங்க, டிடிவி ஒன்றுமே இருக்க மாட்டார். செங்கோட்டையனும் வெளியில் வந்தார். அப்படியா சரி, என்ன விஷயம், எல்லாரும் ஒன்றிணையணும், எல்லாம் ஒன்றிணைந்து தானே இருக்காங்க, அதனால தானே அந்த கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லை மற்றவங்க மற்றவங்க யார் கேட்கணும்ல. இல்லை அது எடப்பாடிக்கே தெரியும், அப்புறம் எதுக்கு ப்ரெஸ் மீட்டு, எடப்பாடியே கேட்டுக்கிறோம் போங்க, நீங்கள் வந்ததே வேஸ்ட்டு. இல்லை இல்லை நான் வந்து டிடிவி அவங்களாம் சொல்கிறோம், அவங்கள்ட்டலாம் பேசுனீங்களா, எல்லாம் அதிமுக வரேன்னு சொன்னாங்களா?
சார், அமமுக அவங்களோட கார் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கார் வந்து செங்கோட்டையன் வீட்டுக்கு போயிட்டு வந்ததா போன வாரம் போயிட்டு வந்தா தகவல்லாம் வந்தது சார்.
இரநூறு காரா?
இரநூறு கார் போயிட்டு வந்ததா சார்
இரநூறு காரு ஒரு ஒன்றா போச்சுன்னா சென்னை டிராஃபிக் என்ன ஆகும் தெரியுமா?
சென்னையில் சார், செங்கோட்டையன் வீட்டுக்கு சார்.
அந்த ஊர் சென்னை அப்படின்னா அந்த ஊர் என்ன ஆகும்?
ம்
இரநூறு கார், இரநூறு தொண்டர் வச்சுக்கிறாரா? இரநூறு காருன்றீங்க.
சார், டிடிவி கட்சி அமமுக பெரிய கட்சி சார்.
ஏங்க நீங்கள் வந்து இந்த சேனல்காரங்கிறாங்கள, அவன் கார் டயருக்குள்ளேயே கேமரா விட்டு சுற்றிட்டு இருப்பான் பார்த்தீங்களா?
ம்
தவெக ரமேஷ் இப்போது என்ன நடக்கிறது? இப்போதான் வீல் சுத்த ஆரம்பிச்சு, கொஞ்சம் இருங்க. இருந்து பார்த்தா டிரைவர் வண்டியை எடுத்து விட்டார் ரமேஷ். வீல்கள் எப்படி சுற்றுகிறது? முன்புறமாக சுற்றுகிறது ரமேஷ். இது ஒரு கருப்பு நிற வண்டி, டொயோட்டாவில் ஒரு முக்கியமான வண்டி ரமேஷ். கருப்பு கலர் பெயிண்ட் அடித்திருக்கிறது, கண்ணாடி முழுவதும் கருப்பு கலர். உள்ள விஜய்கிறாரா? கொஞ்சம் இருங்க ரமேஷ், பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு. இல்லை நம்மளுடைய கேமரா தான் தெரிகிறது ரமேஷ், உள்ள இருக்கிறவங்களை பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு ஓட்டிக்கிறானுங்க ரமேஷ். அப்படி இப்படி தானே விட்டுறாங்க.
ம்
அப்போ இரநூறு வண்டி போச்சுன்னா ஓட்டிருக்க மாட்டாங்க.
ஆமாங்க சார்.
அதுவும் இவங்க என்ன, ஏ டிடிவி செங்கோட்டையன் அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. எடப்பாடியை கூப்பிட்டு ரெண்டு அரை விட்டு தொத்தி விட்டு என்ன இந்த மாதிரி, ஏய் எந்திரி எடப்பாடி எந்திரி, போ வெளியே போ, சென்ஸ் வாங்க உட்காருங்க, இந்த மாதிரி தானே பில்டப் பண்ணாங்க.
ம்
டெவலப் பண்ணிங்கன்னு கூப்பிடுறது அவர். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் சென்ட்ரலைஸ்டாக பார்த்தீங்கன்னா, போலரைஸ்டாக செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கொங்கு இதில் அவர் வந்ததுனால அதிமுகவுக்கு இனி கொங்குல ஒன்றுமே கிடைக்காது, இப்படி தானே பேசியிருந்தாங்க.
ம் ம்
கொங்குலேருந்து எத்தனை சிங்கங்கள் போச்சு? அண்ணாமலை, செந்தில் பாலாஜி, தோப்பு வெங்கடாச்சலம், தோப்பு கூட அவர்கிட்ட இல்லை, அவரு போனார்.
முத்துசாமி போனாங்க சார்.
என்ன ஆச்சு? முத்துசாமி என்ன ஆச்சு? தேர்தலில் ஒரு மண்டலத்தில் ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் அப்பப்போ அணைகிற அழிகிற அணிகள் அந்த அந்த படம் காட்டுறது, அதான் அதை வந்து உளவியல் ரீதியான ஒரு தாக்கம்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் சேர்ந்தான் தேர்தல் முடிவுகள் நடக்கும். ஆனால் நம்ம ஊரில் இவர் போயிட்டார், ஓபிஎஸ் போயிட்டார், அவ்வளோதான், எங்களுக்கு தென் மண்டல உன் தொகுதியிலே நீ ஜெயிக்க முடியல, உன் தொகுதியில நீ நிற்கவே முடியல. ஆனால் ஓபிஎஸ் தென்மண்டலம் அவ்வளோதான். டிடிவி ஐயோ ஐயோ என்ன ஐயோ, உன் கூட இந்த பதினெட்டு பேர் போங்க. கொஞ்சம் பேர் கல்லறையில் இருக்கிறார்கள், கொஞ்சம் பேர் வேறு கட்சிகள்ல இருக்காங்க. கரெக்டா? டிடிவியில் போனாங்களா பதினெட்டு பேர் எங்கே போனாங்க? கல்லறை, சிறை, அப்புறம் வெளியில வந்து அமைச்சர், வேலை நீக்கப்பட்டு எம்எல்ஏ, கரூர் பொறுப்பாளர், நாளை மாநாடு நடத்துறாருல, டிடிவி கூட இருந்தவர் தானே அவர், செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி. ஆமாம் ஆமாம்.
வெற்றிவேலு கல்லறை, கல்லறைக்கு போகிறது முன்னாடியே அவர் விட்டு போயிட்டார்.
ம்
போயா எப்பா சொத்தையே அழிச்சிருவ போல நீ, அதை பண்ணு இதை செலவு பண்ணு அப்படின்னு சண்டை போட்டே போனார். அப்புறம் மற்றவர்கள் ஒரே ஒருத்தர் செந்தமில்லை, எங்கே போனாலும் சேர்த்துக்க மாட்டாங்க. தேவையை ரொம்ப ட்ரை பண்ணாப்புல செந்தமில்லை, நம்மால் தான் விட மாட்டாப்புல. ஓசன் பண்ணணும்.
ம்
உனக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரியும். என்ன வந்துக்கிற? அமைச்சராக இருந்துக்கிற. அமைச்சராக இருந்துக்கிறியா? சிக்கல் தான் எனக்கு. பேச தெரியுமா தமிழ்னா? நல்லா முப்பத்தெட்டு மாவட்டம் நல்லா பேசுவாங்க அரசியல். அரசியல் வேற பேசுவியா நீ? வேற இரநூறுவா டிக்கெட் எவ்வளோ விற்க முடியும்? அது தெரியாதுங்க எனக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கலாம் தெரியுமா? ம் எத்தனை தேட்டர் இருக்குது தெரியாதுங்க.
சார் ரெண்டாயிரம் ரூபாய் கூட விற்கலாம் சார்.
டிடி தேட்டரில் எவ்வளோ இருக்குது? கேசினோன்னு ஒரு தேட்டர் இருக்குது ஒன்று தெரியுமா? தெரியுங்க, நான் பார்த்துக்கிறேன். எவ்வளோ சீட்டு இருக்குது தெரியுமா உனக்கு? ஐநாக்ஸ் தேட்டர் தெரியுமா? தெரியாதுங்க. நீ எல்லாம் அரசியலுக்கு வந்து சரி பார்க்குறேன் பேசுகிறேன். ம் அப்படி அவ்வளோதான். சேவே இல்லையே. அன்வர் ராஜா எப்போதுல இருந்துக்கிறீங்க? எம்ஜிஆர் காலத்துல இருந்துக்கிறேன். எம்ஜிஆர் காலம் என்னங்க, அதுக்கு முன்னாடி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் மாணவராக வந்து கலந்துக்கிறேன். அவ்வளோ தெரியுமா உனக்கு? ஐயோ. ஆ தலைவரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? சந்திரசேகர் பையன் சோபாக்கம் சந்திரசேகரன் பிறந்தவர், சினிமாலாம் நடிச்சுக்கிறாரு. வேற என்ன தெரியும்? அவர் நடிச்ச படம்லாம் அறுபத்தி ஏழு பத்தின்னு சொல்லு. அது தெரியாதுங்க. சமீபத்தில் வந்த படம், அதுக்கு முன்னாடி வந்த படம், லியோவில் என்ன கேரக்டர் பண்ணார் அது தெரியுமா உனக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. வேணா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் மனப்பாடம் பண்ணுவேன்னு நாளைக்கு சொல்கிறேங்க. அதெல்லாம் இல்லை, நீ செல்ல செல்ல அப்படின்னா வேற வழி இல்லாமல் திமுக போனார். இப்படிதான் அவர் செந்தமிழ் எப்படி சேர்ப்பாங்க? இல்லாட்டி அவரும் போயிட்டு இருப்பாரு. டிடிவி பாவம் தனியாக நின்று இருப்பார்.
ம்
என்னைக்கா பின்னாடி நின்று சிரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது. அதனால நீங்க எங்க இருக்கீங்க டிடிவி? மீடியாக்கள் உங்களை இந்த நாலு வருஷமா எங்க கண்டுக்கினாங்க? இப்ப ஏன் கண்டுக்கிறாங்க? உங்க மேல உள்ள நீங்கள் நிறைஞ்ச இன்னைக்கு டிடிவி பத்தி நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அவர் ஒரு இந்த அரசியல்லாம் வந்து அவர் அடிச்சிக்க முடியாது.
ம்
அவர் பேட்டி கொடுக்கறது மற்ற விஷயம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல உங்களை எங்க வச்சிருந்தாங்க? உங்க கிட்ட கூட மீடியாக்கள் வரலையே, இன்னைக்கே வராங்க. அசைன்மெண்ட்டு போங்க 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 டிவி கிட்ட போய் கேளுங்க. அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவார், எடப்பாடி திட்டுவார், எடுத்து பெருசாக போடணும். ஆ இல்லைங்க இங்கே ஏதோ காங்கிரஸ் தலைவர் நூற்றி இருபத்தஞ்சினார். ஏய் போயா, காங்கிரஸ் தலைவர் சொன்னார், என்ன சொல்கிறோமோ அந்த வேலையை பாரு. இல்லைங்க இந்த இவர் ராஜேஷ்குமார் கூட ஏதோ கூடுதல் தொகுதி கேட்போம், ஆட்சியில் பங்கெல்லாம் சொல்லிக்கிறேன். யோ போயா, சொன்ன வேலையை பாரு. இவரு செங்கோட்டையன் ஏதோ சொல்றாரு, இல்லைங்க அவர் சொல்றதை புரிய மாட்டேங்குதுங்க. புரியலனாலும் கேளு, நாங்க சொல்றோம் அவர் என்ன சொன்னார் நாங்க சொல்றோம், நீ பேட்டி மட்டும் எடுத்துட்டு வந்துரு. இல்லைங்க அவர் ஏதாவது சொன்னா அதுல இருந்து நம்ம கே ஏ என்ன சொல்றாரோ போடு, நாங்க ஒன்று சொல்றோம் இதுதான் சொன்னாருன்னு, நீ அதை போட்டுரு. சரி ஏங்க இல்லைங்க கரெக்டா அது அவர் பேசும்போதே அங்க இது போடணுங்க, அதெல்லாம் நான் பேசும்போது நாங்கள் அனுப்பிச்சிட்டே இருக்கோம், நான் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அப்படி தானே பண்றாங்க.
ம்.
என்ன பண்ணுவீர்கள்? கட்சியிலிருந்து உங்களை நீக்கிவிட்டார்களே, என்ன செய்வீர்கள்? கட்சியிலிருந்து என்னை நீக்கிவிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே தலைவர் ஆட்சி கட்சி திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பொழுது, ஏங்க மேட்டருக்கு வாங்க, இல்லைங்க இருங்க அதாங்க. அதனால அது புரட்சி தலைவி அம்மா கூட உங்களை நீக்கிட்டாங்களே, அது ஒரு துன்பியல் சம்பவம், அதை பற்றி ஆபப்படுத்தாதீங்க. இப்போ வந்து அதிமுக ஒன்றுபடணும், அதனால நான் வந்து என் விட்ட பணிகளை செய்வேன். அது என்ன பணின்னு சொல்லுங்க, அது நீ அங்கே போய் கேட்டுக்கோ, நான் பேசுறதை பேசிக்கிறேன். இப்படிதானே பண்றாரு செங்கோட்டையன்.
ஆமா.
பேசுறதா புரியுதா? இந்த வெண்டைக்காவை போட்டு எண்ணெயில போட்டு வச்சா கூட அந்த வளவல போகாது, பாத்துறீங்களா?
சார், ஏன் டெல்லிக்கு போனீங்கன்னு கேட்டால் வைகை எக்ஸ்பிரஸ்க்கு முன்னாடி போயிருது சீக்கிரமா.
பெட்டி மாதிரி இறங்கிட்டேன்ட்டாரா? ஹரித்வார் ஹரி ஹரித்வார்
ஹரித்வார்.
ஹரி சார்.
ஹரித்வார் நினச்சி இறங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா அமித்ஷா நிற்கிறாப்புல. என்ன கேட்டா டிரைவர் வந்து அமித்ஷா கூப்பிட்டாருன்னு அப்புறம் போனேன். அப்படியா? ஹரித்வாரில் போய் ராமர் கோயில் இருக்குன்னாரு. அதை கூட எங்க அவனும் கேட்கல. அதுல ஒருத்தன் ராமரை சந்தித்தால் நீங்கள் அப்படின்னா, ஐயோ ராமர் கடவுளையா? ஓ அப்படியா, சரி சரி, நான் தப்பு பண்றது. அப்போ இவர்கள் உருட்டுகிற உருட்டை எல்லாம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இது பண்ணு. அதுலதான் இந்த இரநூறா காருன்னு உங்களுக்கு எதில் பார்த்தீங்க?
சார் செய்திகளில்
ஏதாவது வெப்சைட்ல?
சரி.
ஆ அதான் வெப்சைட்ல.
போட்டிருந்தாங்க சார். செய்திகள்ல போட்டிருந்தாங்க சார். ம்.
அவனு என்ன பண்ணுவான் பாவம், அவனையும் அவன் பத்து நியூஸ் கொடுக்கணும் டெய்லி.
ம்.
ஏன்னா நான் வேலை செஞ்சனால சொல்றேன். என்ன ஆச்சு சார்? சார் இரநூறு காரு போச்சு சார். போச்சா? இல்லை சார் போல, போன மாதிரி நம்ம போடலாம் சார். சரி சரி போடு போடு. இரநூறு காருகள் அணிவகுப்பு வரும். உடனே நம்மால் பட்டு பட்டு டெய்லி எண்டில் வந்துடும், அப்படியே பற்றிக்கும். உடனே நம்ம செல்லில் கிளிக் பண்ணி போவோம், இரநூறு கார் அதுன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது உள்ளத. அந்த நியூஸை அவனுக்கு அமௌண்ட்டை வாங்கி கொடுக்கும். இப்படி தான் உருட்டுறாங்க. ஆனால் அந்த உருட்டலுக்கு என்ன இதுன்றது இது கிடையாது, வேல்யூ இருக்காது,
ம்.
சார், இபிஎஸ் வந்து இபிஎஸ் வந்து சொல்றாரு, அதாவது அதிமுகவுக்கு துரோகம் செய்பவர்கள்லாம் நடுத்தெருவுல தான் நிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
மிஸ்லீடு. செங்கோட்டை எங்கே நிற்கிறாரு?
யாரு சொல்றாரு?
செங்கோட்டை எங்கே நிற்கிறாரு? ஓபிஎஸ் எங்கே நிற்கிறாரு? டிடிவி எங்கே நிற்கிறாரு? நீங்கள் அதிமுக ஒற்றுமைப்படணும், அதிமுக ஜெயிக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதிமுகவை வீழ்த்த வேண்டிய வேலைகள் தானே பண்ணுறீங்க. இப்போ ஏதோ அப்படி இப்படி ஃபார்ம் ஆகி என்டிஎன் ஃபார்ம் ஆகி எழுச்சி பயணம்னு போய் ஒரு வரவேற்பு வந்து இவர்களுக்கே பிரச்சனை வருது. அவங்க கேட்குற கேள்வியும் பதில் சொல்ல முடியல. மற்றவங்களுக்கும் பொதுவான அபிப்பிராயம் என்ன? ஏன் மினியா சேலம் சேலம் கிளப்பா பார்ப்போம், நூற்றி முப்பது தொகுதி போகிறாப்புல வரவேற்பு இருக்குது, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒற்றுமை ஒற்றுமையா ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இல்லை இல்லை ஒற்றுமை, சரி யாரை ஒற்றுமை பண்ணோம்? அதான் எடப்பாட்டை போய் கேளுங்க. அப்புறம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க ஒற்றுமைப்படுத்துறதுக்கு? அதை தாங்க யாருன்னு கேட்குறோம், அதை தாங்க எடப்பாட்டை போய் சொல்லுங்க. இதுதானே சொல்றாரு. என்ன சொன்னாரு?
அவர் உரிமை.
யாரை ஒன்றுபடுத்த? அது எடப்பாடிக்கு தெரியும். சரி அப்ப நீங்க எதுக்கு வந்தீங்க? எல்லாரையும் ஒன்றுபடுத்த. அதை தாங்க கேட்குறோம், யாரை ஒன்றுபடுத்த? இந்த இது ஒரு படத்துல வரும் தெரியுமா, கல்லூரி அது ஒரு படம். நீங்க போங்க, இல்லை இல்லை நீங்க போங்க, இல்லை நீங்க, அட நீங்க போங்க, இப்படியே நடக்கும் தெரியுமா?
ஆமாம் சார்.
யா இவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்றாரு? எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு ஐயா தலைவரை சீக்கிரம் வாங்க, இல்லை எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். யார் ஒன்றிணையணும்? அதை எடப்பாடிட்ட கேளுங்க. சரிங்க, அப்போ நீங்கள் எதுக்குங்க வந்தீங்க? எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். சார் யார் ஒன்றிணைய வேண்டும்? அதை எடப்பாடி கேளுங்க. அதானே அதான் சொன்னாரா?
இல்லை sir.
TTV, Sasikala, Pugazhendhi, O P S, K C Palaniswami இவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு தான் சொன்னாரா? சரி, நம்மளாவது ஏங்க எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் எங்கேருந்துங்க ஆரம்பிக்கலாம்? முத்துசாமியிலேருந்து ஆரம்பிக்கலாமாங்க? முத்துசாமி, ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு இப்படி ஆரம்பிக்கலாமா? என்ன கேட்டானா? அப்போ என்ன பிரச்சனைனா குழப்பம். அப்போ இது இவர் இப்போ ஏன் சொல்லிட்டு போறாருன்னா, நீங்க உருட்டுவீங்கல்ல, செங்கோட்டையன் போய் அவரை பார்த்தார், இதெல்லாம் இவர் பார்த்திருக்கார், டிடிவிங்கிறது எச்சரிக்கை விடுத்தார், அமித்ஷா அழைத்துள்ளார், அமித்ஷா கண்டிப்பு, எடப்பாடியிடம் அமித்ஷா கண்டிப்பு, அவர்களை இணைத்துக் கொண்டு சேர வேண்டும், இல்லாவிட்டால் இப்படிலாம் உருட்டுவாங்கல்ல.
ம். ம்.
அது இங்கேயே இப்போ பதில் சொல்லிட்டு போறாரு. இவங்க யாருக்கும் இடம் இல்லை, இதை தான் நாங்கள் சொல்ல போறோம். அவங்களுக்கும் இவங்களெல்லாம் இடம் கிடையாது. நம்ம என்ன சேர்ந்தோம், என்ன பேசி சேர்ந்தோம்? ஜெயிக்கணும்னு பேசி சேர்ந்தோம். நான் என்ன சொன்னேன்? அண்ணாமலை தூக்குங்க, கட்டுச்சோட்டுக்குள்ள பெருசாலி வச்சுக்க முடியாதுன்னு கேட்டிங்களா?
ம்.
டிடிவி ஓபிஎஸ் என்ன சொன்னோம்? எங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்குறோம் சொன்னோமா? புதுசாக இன்னொரு ஒருத்தர் வெளியில் வந்து உருட்டுறாரு, அவ்வளோதான். இவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொன்னனோ அதுதான் அப்படின்ட்டு தான் அவர் டெல்லி போயிருக்காரு. கரெக்டா?
ஓகே. கரெக்டு தான் சார்.
அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா?
இல்லைங்க சார்.
இப்போ அங்கே போனால் அதுதான் அதிகபட்சமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். கூடுதலாக அண்ணாமலை என்னென்ன வேலை செய்கிறான்றதை ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம்.
ஏற்கனவே நயினார் போய் கொடுத்துருக்காரு. பாஜக தலைவர் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க இப்போ. ஏன்னா இவர் எல்லாத்தையும் எதிரியாக வச்சிருந்தார்ல அண்ணாமலை, இப்போ அல்லு சில எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சு.
ம். ம்.
இன்னைக்கு கூட மீட்டிங் சார் பாஜக சார்பு.
இவர் போலையா?
இது மதியம் போறார் சார். டெங்கு காய்ச்சலாம் சார் அவர்.
ஏங்க டெங்கு காய்ச்சல்லாம் போகவே முடியாதுங்க.
ஆ, டெங்கு காய்ச்சல் காரணமாக மதியம் கலந்து கொள்வதாக செய்தி போட்டிருந்தாங்க அண்ணாமலைக்கு சார்.
யாருக்கு டெங்கு காய்ச்சல்? அண்ணாமலை டெங்கு காய்ச்சல்னா எப்படிங்க போக முடியும்?
சார் அதான் சார் இன்னைக்கு தலைப்பு செய்தியா போயிருந்து சார்.
சரி, அவர் கல்யாணம்னு சொன்னார். யோ கறி நாளுக்கு எங்கேயா கல்யாணம் நடக்கும்னாங்க.
<laughs>
அப்புறம் இன்னொரு நாள் காது குத்துனாரு. ஏங்க அது முகூர்த்த நாளே கிடையாது, ஏங்க உருட்டுறீங்கன்னாங்க. சரி போடா, டெங்கு காய்ச்சல்னா எதாவது பண்ணுவியா? நம்பி தான் ஆகணும்.
ம்.
ஏதாவது மேலே மாஸ்க் கிஸ்க் மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்து எப்படி நடத்த போகிறான்னு தெரில. அவருக்கு உண்மையிலே டெங்கு காய்ச்சல் தான் வந்துக்குது. எல்லா கொசுவும் சேர்ந்து கடிச்சா பாஜக எல்லா கொசுவும் கடிக்குது. ஏன்னா அவ்வளோ எதிர்ப்பை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டாரு. அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஒரு கட்சி தலைவர் கட்சி அனைவருக்குமானதாக இருக்கணும். நீங்கள் உங்கள் எப்போ நீங்கள் வீழ்வீங்க, ஏறி அடிக்கலான்ற அளவுக்கு எதிரிகளை சம்பாதிச்சு வச்சுக்கூடாது. அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்களாக இருந்தாலும் மரியாதையோடு பேசணும். செத்து போனவங்களே நீங்கள் மரியாதை குறைவாக பேசுனீங்க, அதுக்கப்புறம் அவங்கள புரட்சி தலைவி அம்மான்னீங்க. இதெல்லாம் வந்து அனுபவமின்மை. அதான் மாற்றிருக்கணும். இன்றைக்கே அவர் அனுபவிக்கிறார்.
ஓகே சார், seeman அவர்கள் வந்து விஜயை கடுமையாக விமர்சித்து, அதாவது எம்ஜிஆர் விஜயகாந்த்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, எம்ஜிஆர் வந்து ஒரு மணி நேரம் பேப்பர் பார்க்காம பேசுவார், விஜயகாந்த் வந்து மனசில் இருக்கிறத பேசுவார், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முழு சீட்டை வச்சு பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு சார்.
அதுவும் மழையில போனா நனைஞ்சிடும்னு வேற சொல்றாரு சார் சீட்டு.
மழையில் போனால் நனைஞ்சிரும்.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, seeman ஏன் எதிர்ப்பார், எதிர்க்க எதிர்க்கணும்னா நீங்கள் அவர் அவரே சொல்லிட்டார் பாருங்க.
ம்.
நான் சொன்ன பல தடவை நான் சொல்லியிருக்கேன் பேட்டிகளில்.
ம். ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திடீர்னு நம்மால் நம்ம ஊர் வந்துட்டார் உலக ஆண்டவர் வந்து, நான் விட மாட்டேன் டிவி அவரே வாங்கிச்சு, டிவி அவரே உடச்சிட்டு நான் கலைஞரின் மகனாக சொல்லுகிறேன் அப்படின்னு வரும்போது உய்யால அப்படின்ட்டு டமால்னு உடச்சிட்டு வந்துட்டு அப்படின்னு நிற்பார்.
ம். ம். ஆமாமா சார். அந்த வார்த்தை இருக்கும்.
வாரிசு அரசியலுக்கு எதிராக அப்படின்னாரு.
ம்.
நீங்கள் அந்த கோவம் எல்லாம் தணிஞ்சு தலையில் ரெண்டு பாட்டிலு ரெண்டு பக்கெட்டு ஐஸ் வாட்டர்லாம் ஊற்றி ஒரு மாதிரி ஆகி அறிவாலயம் வாசல் நின்றுக்கிறாரு.
ம்.
கரெக்டாக?
ம்.
அவருடைய தப்பு தப்பான அரசியல் எப்போ வர்றது. ஆனால் அவரும் வந்திருந்தார் அப்போல்லாம்.
ம்.
அதாவது ரெகுலராக வரணும்னாலும் வந்துகிட்டு இருப்பார். கல்லூரியில் போய் பேசுவார், பத்திரிகையில் பேட்டி கொடுப்பாரு. அவருக்கும் இதே அளவு கூட்டம் வந்தது விஜய்க்கு வந்த அளவுக்கு எல்லாம் பேட்டிலாம் கொடுப்பாப்புல.
பேட்டி குடுப்பாரு சார் கண்டிப்பா. ம்.
நமக்கு தான் புரியாது, மற்றபடி பேட்டிலாம் கொடுப்பாரு.
புரியாது கொஞ்சம் கஷ்டம். ம்.
அப்போ அந்த அளவுக்கு பண்ணவர் ஜனங்க கேட்டப்ப என்ன சொன்னார், நான் பார்ட் டைம் அரசியல்வாதி. நீங்களும் பார்ட் டைம் தான். எட்டு மணி நேரம் தூங்குறீங்களா? ஆமாங்க. எட்டு மணி நேரம் வேலை செய்கிறீங்களா? ஆமாம். எட்டு மணி நேரம் ஓய்வு எடுக்கிறீங்களா? அப்போ பார்ட் டைம் தானே அப்படின்னு வினோத விளக்கெல்லாம் கொடுத்தாரு.
ம்.
ஜனங்களும் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தாங்களா?
ஆமா.
லாஸ்ட்டில் எங்கே போய் நிற்க வேண்டியதாச்சு?
அறிவாலயம்.
இதுக்கு எதுக்கு ஃபர்னிச்சர்லாம் போட்டு உடச்சி டிவியை உடச்சி நின்ட்டார்.
ம்.
அவருடைய பெரிய விஷயம் எம்பி ஆகுறது.
ம்.
அப்படியே என்ன பங்கு நீ? நான் பாஜக எம்பி, நான் நிலைமையை பார்த்தியா பங்கு, நீ வந்து பாஜக எம்பி, நான் யாரை எடுத்து டிவியை உடச்சேன்னா அவங்ககிட்ட எம்பி சீட்டு வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்னு இளையராஜா அவரும் பேசிக்குவாங்க.
ம்.
இது ஒரு பார்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே மூணு தான், திமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி, seeman. நமக்குன்னு இவர் வந்துட்டார். சரி வந்தியே ஏதாவது பண்ணுடா தம்பினா எதுவும் பண்ண தெரில. அதாவது கமல் கூட க அரசியல் சினிமாவில தான் வந்தார்.
ம்.
ஒரு அரசியல் கட்சி எப்படி நடத்தணும் ஓரளவுக்கு என்ன ஒன்று சேர் போட்டு அவர் மட்டும் உட்காந்துக்குவார், மற்றவங்களும் நிற்க வைப்பார்.
ம்.
இவரும் அதே மாதிரி அவராவது ஏதோ ஒரு அமைப்பு கிமைப்பு எல்லாம் வந்தவங்களாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாப்புல. ரொம்ப பேர் வந்தாங்க சேர்ந்தாங்க, அப்புறம் அவங்க பாட்டில் வருவாங்க போவாங்க, அது ஒரு இந்த மாதிரி இருந்தது. இவருக்கு யாரையுமே சேர்க்க மாட்டேன்னு ஒரு உலகத்திலே இல்லாத ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து பொதுச் செயலாளராக போட்டு, உலகத்திலே இல்லாத ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கொண்டு வந்து போட்டு என்னென்னமோ நான் கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோபம் வருமா வராதா? நீங்களை போட்டு சாத்துனா தானே கொஞ்சம் நஞ்சம் இளைஞர்களாவது ஓ விஜய் பண்ணுறது அரசியல் இல்லை அப்படின்னு. இன்னும் ஒன்று கொஞ்சம் கூடுதலாக சாத்திடுறாப்புல. அது வந்து சிக்கல், திடீர்னு பேக் ஃபயர் ஆகிடும். விஜய் போட்டு அவ்வளோலாம் அடித்தா என்னையா பண்ணார் அவரு, பேசத்தானே தெரில, அதுக்கு போய் இந்த திட்டு திட்டுறீங்கன்ற மாதிரி ஆகிடும்.
ம். <laughs>
அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நிதானப்பட்டு விஷயத்தை இப்போ இதயத்துலேருந்து பேச சொன்னால் பேப்பர் வச்சுட்டு பேசுறியன்றது நல்ல வார்த்தை. இந்த மாதிரிலாம் பேசினா, ஏன்னா நீ லாரி அடிச்சு செத்து போயிடணும்னா பெரிய இதாச்சு இல்லை, பேக் ஃபயர் ஆச்சு.
ஆமா, ஆமா. கொஞ்சம்.
அப்போ கொஞ்சம் நிதானப்பட்டு பேசிட்டு அதே சமயத்தில் அவருக்கு அடிக்கிறதுக்கு பிரச்சனை இருக்குது, அடிப்பார். மீதியை சாட்டை பார்த்துக்க போகிறாப்புல. நீங்கள் ஏன் சாட்டை மாதிரி பேசுறீங்க? நீங்கள் தனியாக ஒரு தலைவர் மாதிரி போட்டு கரெக்டாக அடித்தா இளைஞர்கள் கொஞ்சம் பேர் விஜய் கட்சிக்கு. நீங்கள் எம்ஜிஆர் வெளியில் வந்தப்போ எம்ஜிஆர் ரசிகராக இருந்தவன் கலைஞர் ஆதரிச்சான். நடிகருங்க அவருக்கு அரசியல் தெரியும், தலைவர் தான் அரசியல், சினிமாவுக்கு எம்ஜிஆர், அரசியலுக்கு இவர் அப்படின்னு அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம்.
சினிமாவுக்கு விஜய், நான் விஜய் ரசிப்பேன். இப்போ நானும் ரஜினி ரசிகர், ஐயா ரஜினி அரசியல் வந்தால் ஏற்றுக்கோமா?
ம்.
ஓகே.
பெர்னாட் ஷாட்ட ஒரு பொண்ணு போய் சொல்லிச்சான், உலக அழகி கிளியோபட்ரா, நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி க ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? ஊரில் எவ்வளோ பேர் இருக்கிறான், என்கிட்ட வந்து நீ கல்யாணம் பண்ணுன்ற அப்படின்னோடனே, இல்லை இல்லை உங்கள் அறிவு வேறு லெவலு, உங்கள் அறிவும் என்ன அழகும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். அவர் என்ன சொன்னாராம், என்ன அழகும் உன் அறிவும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கம்பாரிசன் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, சினிமா வந்து இப்போ ரஜினி நான் சொன்னேன்ல, ரஜினி வந்து சினிமா கரெக்டு, அரசியலுக்கு குழந்தை அவர்.
ம்.
இதனையும் ரஜினி நல்லா அரசியல் பேசுவார்.
ம்.
இந்தியாவில் பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர் அவர் பழக்கம்.
ஆமா.
ஆனால் அவரையும் நாங்கள் ஏற்றுக்கல. ராசா நீ இதுக்கு தான் லாய்க்கு, உன் ஸ்டைல்லாம் அது கொண்டு வந்தா நீ லாய்க்கு இல்லைன்னு. அங்கே போனார்ல தூத்துக்குடிக்கு, நான் ரஜினி வந்திருக்கேன்.
ம்.
ரஜினியா யாருன்னு கேட்டான் ஒரு பையன். உடனே கோவம் வந்துச்சு, தீவிரவாதிகள் சமூக விரோதிகள் இந்த போராட்டத்தில் புகுந்துட்டாங்கன்னு வந்து இங்கே பேசினார்.
ஊடுருவிட்டாங்க. ஆமா.
ரிப்போர்ட்டர் கேட்டது கோவப்பட்டார். ஏய் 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 உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்புறம் வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டாப்புல. அவருக்கா இந்த கூத்துலாம் ஒரு அரசியல் தலைவருக்கு தேவையில்லாத ஒன்று.
ஆமா.
அப்போ அவருக்கு தெரியுது எங்கேயோ நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு. அப்போது அவர் அதில் ஒதுங்கிட்டார். நான் நம்மளாம் என்ன சொன்னோம், நீங்கள் அரசியல் வந்தால் வேலைக்கு ஆக மாட்டீங்கன்னு சொன்னோம். ரசிகர், நான் ரசிக்கிறேன் உன்னை, சினிமாவில் ரசிக்கிறேன், ஆனால் அரசியலில் உன்னை ஏற்றுக்க மாட்டோம். எம்ஜிஆருக்கும் இதே ரசிகர்கள் தான் சொன்னாங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க ஓகே, சினிமா அரசியலில் நாங்கள் கலைஞர் தான் ஏற்றுக்குவோம். நாங்கள் சேம் அதே தான்.
ம்.
இப்போ நீங்கள் கரெக்டாக நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா விஜய்க்கு என்ன சொல்லுவாங்க, உங்களை ரசிக்கிறோம், நீங்கள் பண்ணுறது இங்கேருந்து இங்கேருந்து நீங்கள் ஏரோப்ளேன் எடுத்துக்கிட்டு பாகிஸ்தானில் போய் பார்க் பண்ணிவிட்டு தீவிரவாதியை தூக்கிட்டு வரதெல்லாம் மூளையே இல்லாட்டினாலும் நாங்கள் ரசிக்கிறோம், உங்கள் டான்ஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் உங்களுக்கு அரசியல் தெரியாது, உங்களுக்கு எதுவுமே தெரியாது அரசியல் பற்றி. ஆனால் நான் ரசிகனா உங்களை ரசிக்கிறேன். அரசியல்னு வரும்பொழுது நீங்கள் சொல்கிறீங்களே திமுக அதிமுக வேணாம், ரைட், நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் seeman ஆதரிக்கிறேன். இதற்கு நீங்கள் சீமா விஜயை அடித்தாதான் முடியும். சும்மா உருட்டின்னு தம்பி இளவல்னா அவன் ஏன்னு பண்ணுறான் பார்த்தீங்களா?
ம்.
நம்பர் ஒன்று பத்திரிகையாளர் அவர்.
ஆமா சார்.
அவர் மூஞ்சில மூடி மம்மி ஆகிட்டானு ஒரு நேரத்தில், மம்மிக்கு சுற்றுவான் மாதிரி ஆகிட்டான். விட்டுருந்தா அவர் என்னென்னமோ பண்ணியிருப்பான் போல, காலெல்லாம் தட்டி விட்டுருப்பான். அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதோ பொம்மை மாதிரி நினச்சின்னு ஒரு பொண்ணு பாருங்க கடைசியில் ஏ அப்படின்னும் எல்லாருக்கும் அவர் விளையாட்டு பொம்மை மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா சார்.
சார் அவருமே அத வந்து பெருசா ரியாக்ட் பண்றது.
பெருசா எடுத்துக்காம அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு சார்.
ஏன் லைவ்ல இருக்காருங்க அவரு, லைவ்ல பொக்குன்னு மூஞ்சில குத்துவாரு, போடா அப்படிங்க அப்படின்னு நான் சொல்லுவாரு.
ம்.
இல்ல சார், உருட்ட கூட இல்ல சார்.
அதுவே ஒரு ட்ரால் ஆகிடும்ல.
ம்.
அப்போ அவர் வேற என்ன பண்ண முடியும்? லைவ்ல அங்கே போய்கிட்டு இருக்கு, இந்தியா ஃபுல்லாக லைவ் போய்கிட்டு இருக்கு என்டிடிவி.
ம்.
அப்போ என்ன பண்ண முடியும்? பேசிக்கினே போறாரு. இவன் அப்படியே பார்க்குறான், இவர் லைவ்ல இருக்கிறத அவன் சாதகமாக எடுத்துக்கிறான். என்னடா இது, இந்த பொம்மை என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒன்னா சுத்ரா துணியை ஒருத்தன் தலப்பா கட்ட பார்க்குறான், மறுபடியும் தோலில் போடுறான், கடைசியில் மூஞ்ச மூட்டுவாங்க. அப்புறம் அவருக்கு முன்னாடி வந்து எல்லாம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கேமரா வச்சுட்டு எடுத்தால் தான் டிவி.
இது எவனோ ஒருத்தன் லோக்கலில் இது பண்ணுறான்னு. அவர் அந்த காலத்துல இருந்து மொபைல் ஜெர்னலிஸ்ட் அவர்.
ஃபோன்ல. ம்.
அப்போ அது என்டிடிவி மூலியமாக தவெகவுடைய தமிழர்களுடைய நாகரிகம் இந்தியா முழுவதும் பரவிவிட்டது. வழக்கமாக நம்ம அவங்களை கிண்டல் பண்ணோம்ல, இப்போ நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க.
சார், நேத்து ட்விட்டர்ல எல்லாம் எல்லா அந்த ஹிந்திக்காரங்களுமே வந்து அந்த என்டிடிவில தவெக பண்ணதை ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க சார்.
ஆமாம், அதான் சொல்கிறேன்,
ம்.
சார் சில கேள்விகளும் கேட்டாங்க சார்.
தமிழனுடைய பெருமை தரணி எங்கும் பரவிவிட்டது.
ம்.
நேபாளத்துல வந்து இதே வந்து அதே ஆட்சியாளர்களை எதிர்த்து இளைஞர்கள் தான் போராடினாங்க. அதே தமிழகத்துல வந்து இளைஞர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒப்பிட்டும் பேசினாங்க.
அதை தான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். அவனும் அங்கே அந்த வேலையை பண்ணான், போராடினான், எல்லாம் முடிச்சுட்டு ரீல்ஸ் போட்டுருந்தான். அவனும் ப பல ரீல்ஸ் போட்டுருந்தான். அதனால் இங்கேயும் இங்கே பார்த்தீங்கன்னா அதான் அறிவற்ற அரசியல் படுத்தப்படாதவர்கள் வேறு என்ன பண்ணுவாங்க? இதுக்கு நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் இது நியூஸ் தமிழ் ரிப்போர்ட்டர் ராஜேஷ் நிற்கிறார், அவரு ரிப்போர்ட் பண்ண போகிறார். என்ன சொல்லுங்கள் ராஜேஷ், நீங்கள் எங்கே இருக்கீங்க? இப்பொழுது நம்ம மாநாட்டு அவருடைய அந்த இது நடத்துகிற இடத்துக்கு, பிரச்சார பயணம் நடத்துகிற இடத்துக்கு அருகில் நிற்கிறோம் அப்படின்னு பாசிட்டிவாக தான் பேச போகிறாரு. சுற்றி நின்ட்டாங்க. டிவிக்கே டிவிக்குன்னு ஒருத்தன் ஆரம்பித்தான். அவன் அவன் ஆரம்பிச்சரி அவன் ஆரம்பித்து முடிக்கிட்டோம் நம்ம பேசுவோம்னு வெயிட் பண்ணுகிறாங்க. அவன் முடிச்சோன்னு இன்னொருத்தன் ஆரம்பித்தான், இன்னொருத்தன் இன்னொருத்தனே இப்படியே பேச விடலையே. முன்னெல்லாம் பண்ணுவாங்க, அப்படி குறுக்க வருவான், இல்லாட்டி பின்னாடி போய் நின்னுவான். ஃபோன் எடுத்து மாப்பிள்ள லைவ் வந்து நிற்குது, நான் வரேன் பாரு, எதில் பாலிமர், ஏ நான் தமிழ் நியூஸ் தமிழ் இல்லடா, பாலிமர் வச்சு பார்த்துன்னுக்கிறேன், நிற்கிறேன் பாரு பின்னாடி அப்படின்னுவான். நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த பொதுக்கூட்ட மேடையெல்லாம் பின்னாடி நிற்கிறோம், செல்ஃபோன் பேசிகிட்டு இருப்போம். எதுக்கு?
ஆமா சார்.
வீட்டில் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி சொல்லு சொல்லு பார் பார் நிற்கிறேன் பார் தலைவர் பின்னாடி, எங்கே முந்நூறு பேர் நிற்கிறீங்க, ஏய் நாயே இவர் பின்னாடி நிற்கிறேன் பார். அதனால் இந்த வேலையை தான் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் தாண்டிட்டான், அப்படியே முன்னாடி இருந்து இப்படி ஆடி நிற்கிறான். இந்த ஒன்று ஆட்டம் எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, குதிரை ஓட்டுறது பார்த்தீங்களா? அது தேவைக்காவுடைய ஸ்பெஷல் ஆட்டமாக போயிடுச்சு. அன்றைக்கி பார்த்தீங்களா அந்த இது மழை நிற்கணும்னு சொல்லிட்டு வெத்தலை சுற்றிட்டு அவன் இப்படி இப்படின்னா உடனே நின்றுச்சு.
தேங்.
அது என்னடா வினோதமாக ஆடுற, நின்றுக்கிறான்டா பார்த்துக்கடான்னு.
<laughs>
அப்போ அதே ஒரு இதாக வெயில் நிற்கிறதுக்கு எதுவும் கண்டுபிடிக்கல போல், வெயில் அடிக்குதுல்ல அதை தடுக்கிறதுக்கு.
ம்.
ஐயோ, நீ இந்த இது போலீஸ் கொடுக்குற மனுவை கொண்டு போய் கோயிலில் வச்சார், அதுக்கு பதிலாக அந்த மனுவை வச்சு சுற்றிட்டு இந்த ஆட்டம் ஆடி இருந்தானா போலீஸ் ஒழுங்காக பர்மிஷன் கொடுத்துருக்கோம்ல. இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லணும். என்ன பண்ணுறது, தலையெழுத்து.
சார், seeman வந்து நாங்க டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துற கூட்டம் இல்லை, இந்த கொடுங்கால் ஆட்சி தீ வச்சு ஒழிக்கிற கூட்டம் நாங்க அப்படின்ற மாதிரி ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி பேசியிருந்தார் சார். அந்த கூட்டத்தையும் இந்த கூட்டத்தையும் கம்பேர் பண்ணி பேசியிருந்தார் சார். கம்பேர் ம்.
அரசியல் படுத்தப்படணும், seeman ஆவேசத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்ளணும்.
ம்.
ஏன்னா சில சமயம் அந்த ஆவேசமும் அவர்களுக்கு சாதகமாக போகும். என்னடா பண்ணா என் தலைவன் அப்படி இப்படின்னா லைட்டாக பண்ணி போட்டான்.
சார் திட்டுறாங்க சார் டிவிகே தொண்டர்கள் எல்லாம் seeman ஐ கடுமையா, நான் வந்தானா seeman ஐ அடிப்போம் இந்த ச
அது வேற,
கொன்னுடுவோம்லாம் கொலை
ம்.
அது அது வேற.
மிரட்டல்லாம் விடுக்கிறாங்க.
அது என்னன்னா அவர் வெளுத்து விட்டுறாருல்ல, நேரடியாக வெளுத்து விட்டுறாரு.
ம்.
டிவி கே டிவிக்குன்னா டிவி கேன்றாரு.
ம்.
தளபதி தளபதினா அதை சொல்லி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கவங்க சொல்லும் போது அது ரொம்ப ரீச் ஆகுது.
ம்.
அதனால் அவர்களுடைய கோபம் seeman அதுன்னு இதெல்லாம் நடக்கும். அவர்கள்ட்டே கூப்பிட்டு எதாவது கேட்டிங்கன்னா அவங்க குழந்தைகள் தானே, எதுவும் தெரியாது.
ம்.
படத்தில் பார்த்துட்டு வந்து இங்கே பண்ணுதுங்க.
இவர்களை அரசியல் படுத்தணும்னு சொல்கிறோம். நம்ம விஜயே அரசியல் படுத்த வேண்டியதாக இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மைக்கை நீட்டினீங்கன்னா மைக்கை எடுத்துட்டீங்கன்னா கம்முன்னு இருப்பார்.
ம்.
மறுபடியும் மைக் கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துட்டீங்கன்னா கம்முன்னு இருப்பார். அவர் மைக்கை நீட்டினீங்கன்னா அப்படி மல்லி மல்லி அப்படி மைக் எடுத்துட்டீங்கன்னா கம்முன்னு இருப்பார். மறுபடியும் மைக் நீட்டினா அப்படி போவார். தெரியுதா?
சார் மைக் நட்டு ஜன்னலாம் சாத்தினார் சார்.
அதை தான் சொல்கிறேன். அதை பார்க்கும்போது எனக்கு இந்த வடிவேலுக்கு மல்லி மல்லின்னுவான் அப்படின்னுவாப்புல. அதே மாதிரி இவர் அப்படி கதவை சாத்துறாரு. தொண்டர் எதாவது கொடுக்குறாங்களா கதவை திறக்கிறாரு. அதனால மல்லி மல்லி ஒன்று, இன்னொன்று தலையாடி பொம்மை. ஏய் தலை ரொம்ப ஆடுதுடா, மைக்கை நவுட்டின்னு கம்முன்னு நிற்பாப்புல. மைக்கு வந்துச்சுன்னா தலையாட ஆரம்பிச்சிடும்.
இன்னொன்னு seeman என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து உச்சபட்ச நடிகனா இருந்து நான் வந்திருக்கேன், இவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு நான் வந்திருக்கேன்னு எதுக்கு சொல்றேன், உன்னை யாரு கூப்பிட்டா முதல்ல?
அவரும் வர்றாரு, அதை ஒரு பெருமையாக சொல்லிக்கிறாரு.
இல்ல சார், அதையே சொல்லி காட்டணும்ன்றதுதான் சார் அவர் கேள்வியா இருக்கு.
அது அவங்களுடைய அரசியல் பாணியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்க, எதை எடுத்து பேசுகிறீங்க அப்படின்னு பார்த்தா என்ன பேசுறது, ஜானு என்ன இரு இரு அப்படின்ட்டு நேரம் அறிவாலயம் பக்கம் போய் லைப்ரரியில் போய் ஏதாவதுன்னா திமுக அதெல்லாம் உருகின்னு வந்து இன்னொரு திமுக மாதிரி NEET, delimitation, one nation one election, இப்படி அரியலூர் போகிறீங்க, அனிதா பற்றி பேசுனீங்களா? நீட்டே எதிர்க்கிறீங்கன்னா அனிதா பற்றி பேசியிருந்தா அரியலூரில் டச்சா.
சார் மறந்துருப்பாங்க சார்.
அதை தான் சொல்கிறேன். அவர்கள்ட்ட உள்ள உளப்பூர்வமாக எந்த பிரச்சனையும் தொடலை, இதயத்திலிருந்து எதுவும் தொடவில்லை. அதான் seeman சொல்கிறார், இதயத்திலிருந்து நீங்கள் பேசணும்னா ஒரு பிரச்சனையை நீங்கள் உளப்பூர்வமாக அணுகணும், உங்களுக்கு கோபம் வரணும். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்க, எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போகிறீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி ஒட்டுதல் இருக்கும்? அனிதாவையும் நீங்கள் தலைவரை அனிதாவை போய் பார்த்துட்டு வந்துட்டோம் வச்சுக்கோங்க, நமக்கு வந்து கொஞ்சம் இதாகும், உடனே பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ கூப்பிட்டு கேட்டால் அனிதாவா யார் அது? அனிதா நடிகை எதுவுமே கூட நடிக்கலையே. திரிஷா அந்த அம்மா பேருனா கேரளாவில் கல்யாணம் ஆச்சு.
கீர்த்தி சுரேஷ்.
இந்த அம்மா பேர் வேறு அடிக்கடி மறந்து போயிடுது. கீர்த்தி சுரேஷ், திரிஷா, நயன்தாரா இதான் தெரியும். அனிதா யார்? தலைவரை நீட்டுக்காக செத்து போனான். நீட்டு நீட்டுனா தலைவர் அந்த மாதிரி ஓ திமுக எல்லாம் எதிர்க்கிறாங்களா, நம்ம கூட நீங்கள் கூட எழுதி கொடுத்தீங்க படிச்சுன்னு. ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அது நீட்டு சரி. அனிதா அனிதா உயிர், ஓ நீங்கள் கூட போனீங்களே தலைவர் வீட்டுக்கு, நான் பல பேர் வீட்டுக்கு போய்க்கிறேன் நைட்டில், அதனால நீ சொல்லு எந்த வீடு தலைவர்? அது ஸ்னோலின், இது அனிதா அப்படின்னு. அன்னைக்கு ஸ்னோலின் ஏதோ பேசினார்ல அவரு, அப்போ ஏதோ எழுதி இவங்களே எழுதி கொடுக்குறவங்க ஞாபகம் இருக்கணும்ல.
ம்.
அவன் சினிமா வாசனை எழுதி கொடுத்துனுக்குறான்.
ம்.
அவன்கிட்ட போய் அரியலூர் போனால் என்ன மேட்ருன்னு பேசினா அனிதாவை எழுதி கொடுத்துருந்தா, அனிதா இதே அரியலூரில் நீட்டுக்கு எதிராக போராடி தங்கை அனிதா உயிர் நீத்தார், நான் கூட ஒரு வீட்டுக்கு போனேன், நான் மறக்கலை, நான் ஆட்சிக்கு வந்தால் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. எங்கேயா சொல்கிறாரா?
இல்ல.
ஆமா சார், அந்த வார்த்தையை பயன்படுத்தல.
எட்டு பர்சன்ட் வச்சிருக்க seeman கூட சொல்கிறாரு, நான் வந்தால் இதை பண்ணுவேன், நான் வந்தால் அதை பண்ணுவேன்றாரு. ஆனால் இவருக்கு அந்த தன்னம்பிக்கை இல்லையே. அப்போ அனிதா பற்றி எப்படி பேச்சு வரும்? அதனால் இவர்கள் வந்ததுக்கே அதை பேசுறது.
அடுத்தது கூத்து கீத்தாட போகிற தலைவரே டான்ஸ் கீன்ஸாக ஆடிக்காத, ஆட்டமாக ஆடிடும், தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை இந்தியா ஃபுல்லாக மானம் போயிடும். இதெல்லாம் இப்போ ட்ரோல் ஆகுதா?
ம்.
லைட் ஆஃப் பண்ணி போகிற மர சரித்திரா இவங்கெல்லாம் தெரியாது குழந்தைங்க. ஏக் துஜே கேள்வியாக தெரியுமா? அதுவும் நைன்ட்டியில் தான் வந்துச்சு. எல்லாம் டூ கே கிட்ஸ் நீங்கள்.
ம்.
அப்போல்லாம் இந்த செல்ஃபோனு எங்கடிக்கிற, இங்கே இருக்கிறேன், இதில் வா வா வீடியோ காலில் வா அப்படின்னு லவ்வர் பேசுகிற காலம்லாம் கிடையாது.
ம்.
அப்போ என்ன, இவர் பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணு இருக்கும், இவருக்கு இந்த லைட் ஆஃப் பண்ணுவார், அது லைட்டை போடும், அது லைட் ஆஃப் பண்ணால் இவர் லைட்டை போடுவார். இந்த இதுதான் லவ்வுக்கு பெரிய சீனாக பாலச்சந்திரன் அந்த படத்தில் வச்சுருப்பார்.
ம்.
அந்த காலத்தில் லவ்வர்ஸ் என்ன பண்ணுவான், லவ் லெட்டர் எழுதி இப்படி போவான். அந்த பொண்ணு பார்க்கும்போது அப்படி தெருவில் அப்படி போட்டு போயிடுவான். டைம் என்னன்னு கேட்டால் அது ஒரு பெரிய விஷயம் லவ்வுக்கு. அதனால் அப்படி தான் இருந்துச்சு அந்த காலத்து லவ். இவர் அந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணுறாரு போடுறாரு, லைட் ஆஃப் பண்ணுறாரு போடுறாரு. என்ன மனநிலையில் இருந்தாருன்னு தெரில. ரசிகர்கள்ட்ட கையாட்டுறது, வணக்கம் சொல்கிறது, அவர்களை ஒரு மாதிரி தயார் பண்ணுற வேலையை விட்டுட்டு ன்றீங்க அப்படின்றீங்க, முத்தம் கொடுக்குற எப்படின்றீங்க.
சார் முத்தம் வேற கொடுக்குறாரு சார்.
அப்போ என்ன ஆகும்னா அவர்கள் அதே மைண்டில் கரெக்டு தான், நம்ம தலைவரே பண்ணுற நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு அந்த மைண்ட்லேயே இருப்பான். அதான் அவனை இவனை ரெடி பண்ணால் இவரை ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கு.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.